உங்கள் லைஃப்லேயே கிடைச்ச கிஃப்டான பர்சனை யாரை சொல்லுவீங்க?
கிஃப்டான பர்சன்னா என் ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா சொல்லுவேன். அவங்களால தான் நான் வந்து இந்த லெவலுக்கு வந்து ரீச் ஆகியிருக்கேன்.
உங்கள் அம்மா தவிர வேறு யாரை சொல்லுவீங்க?
எங்கள் அம்மாவை தவிரனா என்னோடய ஃப்ரெண்ட் தமிழ் சொல்லுவேன்.
எதனால சொல்கிறீங்க?
ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ரிஸ்ட்ரிக்ஷன், எதுக்குமே அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மிஸ் ட்ரிச்சி வின் பண்ணியிருக்கேன். எம்எஃப்ஐ சவுத் இந்தியாவில் வந்து ரன்னர் அப் வின் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் இப்போ வந்து தமிழ்நாடு மாடலிங் அசோசியேஷனில் ட்ரிச்சியோட செக்ரட்டரியாக இருக்கேன். நான் ஆக்சுவலி ட்ரிச்சி இந்த லெவல் வந்தேன்னா அவங்களோட சப்போர்ட்னால தான் வந்தேன். அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் வந்து தமிழ், என்னோடய ஃப்ரெண்ட்.
நீங்கள் சின்ன வயசில் ஆசைப்பட்டு கிடைக்காத ஒரு விஷயம் எதை சொல்லுவீங்க?
சின்ன വയസ്സിൽ എന്താ അത് കുറേ കിട്ടാതെ, ഇപ്പം ചെറിയ ചെറിയ കാര്യങ്ങൾ കിട്ടാതെ ഉണ്ടല്ലോ, അതേപോലെ പെട്ടെന്ന് ചോദിക്കുമ്പോൾ
ஏதாவது எதைங்களும் ஒரு பொருள் உங்கள் நீ ஆசைப்பட்டு கிடைக்காத ஏதாச்சும் ஒரு பொருள் இருக்கும்.
അങ്ങനെ ഒന്നും ഇല്ല, അങ്ങനൊന്നുമില്ല.
லைஃப்ல கிடைச்ச கிஃப்டான பர்சனை யாரை சொல்லுவீங்க?
அப்பா அம்மா, அப்புறம் எங்கள் அண்ணன், என் தம்பி.
எதனால சொல்கிறீங்க?
எங்கள் அப்பா அம்மா வந்து கஷ்டப்பட்டு என்னை வளர்த்தாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் இல்லைன்னா நான் வேறு ஆங்கிளில் போயிருப்பேன். வேறு ஆங்கிள்னா சேட்டை பண்ணிக்கிட்டு, ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துச்சு. எங்கள் அண்ணன் இருந்துச்சு, எனக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். பணத்துலேயும் சரி, நல்ல குணத்துலேயும் சரி, அந்த மாதிரி நிறையா உதவி பண்ணியிருக்கு எங்கள் அண்ணன்.
லைஃப்லேயே கிடைச்ச கிஃப்டான பர்சனை யாரை சொல்லுவீங்க?
என் பசங்க.
எதனால சொல்கிறீங்க?
It's a gift by God. So ரொம்ப பிடிக்கும்.
உங்கள் லைஃப்லேயே கிடைச்ச கிஃப்டான பர்சனை யாரை சொல்லுவீங்க?
என் ரெண்டு பசங்க, என் ரெண்டு பொம் பெண்ணுங்க தான். ரொம்ப சத்தமாக பேசணுமா? ரெண்டு பொண்ணுங்க.
எதனால சொல்கிறீங்க?
அவங்க தான் ரொம்ப கிஃப்ட்டு. லைஃப்பில் நிறைய இழந்ததுக்கப்புறம் அவங்க கிடைச்ச ஒரு எது எல்லாத்துக்கும் மோட்டிவேஷன். அவங்க கிடைச்சதுக்கப்புறம் எல்லாமே எனக்கு கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. எதெல்லாம் இழந்தனோ அதெல்லாம் திருப்பி கிடைச்சிச்சு.
நீங்கள் நினச்சி கிடைக்காத ஒரு விஷயம் எதை சொல்லுவீங்க?
எங்கள் அம்மா.
எதனால சொல்கிறீங்க?
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே இறந்துட்டாங்க. அதனால அதனால நினச்சி ரொம்ப அம்மா ரொம்ப வருஷம் இருக்கணும்னு நினைப்போம்ல, அவங்க இல்லாதது அதுதான் பசங்க. இப்போ அவங்க மூலியமா அது எங்கள் அம்மாவை பார்க்குற மாதிரி.
இப்போ நீங்கள் சின்ன வயசில் ஆசைப்பட்டு கிடைக்காத ஒரு விஷயம் எதை சொல்லுவீங்க?
நான் மெடிசன் பண்ணணும்னு நினச்சேன், அது கிடைக்கல, அவ்வளோ.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க கரண்டாக?
நான் அசிஸ்டன்ட் டைரக்டர்.
இப்போ நீங்கள் ஆசைப்பட்டு கிடைக்காத ஒரு பொருள்னு எதை சொல்லுவீங்க?
நான் ஆசைப்பட்ட பொருள் எந்த பொருளுமே கிடைக்கல. அதுக்கு நம்ம என்ன செய்யறது? எந்த பொருளுமே கிடைச்சதில்லை.
முக்கியமாக ஒரு பொருள் இருந்திருக்கும், நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டுருப்பீங்க, அது கிடைச்சிருக்காது.
நல்ல லைஃப் தான். லைஃப்பை தொலைச்சிட்டோம், அவ்வளோதான்.
உங்கள் லைஃப்லேயே கிடைச்ச பெஸ்ட்டான பர்சனை யாரை சொல்லுவீங்க?
അത് ഫാദറും മദറും.
எது எதனால சொல்கிறீங்க?
അവരുടെ സ്നേഹം. പിന്നെന്താ, ഇപ്പൊ ഇവിടെ മാറി നിൽക്കുമ്പോൾ അവരെ നല്ലപോലെ മിസ് ചെയ്യണുണ്ട്. അപ്പം അവരാണ്.
உங்கள் லைஃப்லேயே கிடைச்ச கிஃப்டான பர்சனை யாரை சொல்லுவீங்க?
கிஃப்டான பர்சன்னா எங்கள் அம்மா தான் ப்ரோ.
ஏன் ப்ரோ?
அம்மா தான் வந்து நம்மளை பத்து மாதம் சுமந்து பெத்தாலும் அதை அவங்க பெத்தாங்க அப்படிங்கிறத நம்மள்ட்ட கஷ் கஷ்டத்தை நம்மள்ட்ட காட்ட மாட்டாங்க.
இப்போ
காட்டாமல் எதாக இருந்தாலும் நம்மளுக்கு பண்ணுவாங்க. நான் உன்னை பத்து மாதம் சுமந்து பெற்றேன் சுமந்து பெற்றேன் நம்மள்ட்ட சொல்லி காட்டாமல் பண்ணுற ஒரு பர்சன்னா அம்மா தான். அதனால் அவங்க பெஸ்ட் கிஃப்ட்.
உங்கள் அம்மா பண்ண பெஸ்ட்டான ஒரு கிஃப்ட்டு என்ன கிஃப்ட்டு உங்க நல்லா பண்ணியிருப்பாங்க?
கிஃப்ட்னா ஒன்றும் சொல்ல முடியாது. எப்படின்னா பர்சனலானா எப்போ காசு கேட்டோம்னாலும் நம்ம சென்னையில் இருக்கோம் வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. எப்போ காசு கேட்டாலும் கொடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் அதை பொறுத்தவரை என்னோட
உங்களுக்கு கிடைச்ச கிஃப்டான பர்சனை யாரை சொல்லுவீங்க?
அம்மாவும் அக்காவும்.
எதனால?
அம்மா தான் நம்மளை எந்த ஒரு பாரமும் இல்லாமல் நம்மளை பார்த்து வளர்க்குறாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற.
எதாக இருந்தாலும் நமக்கு இப்போ வேலைக்கே போனாலும் ச டைமுக்கு சாப்பிட்டியா, வேலை பார்த்து பத்திரமா பார், நல்லா இருங்க, நல்லா படிங்கன்னு சொல்கிறாங்க. கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க அம்மா. அக்காவும் சப்போர்ட்டாக இருக்காங்க. நமக்கு எதாக இருந்தாலும் கரெக்டாக வெளில போனால் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, ஓவராக எங்கேயும் வெளில போங்க திரியாதீங்க நல்லா சொல்லுவாங்க.
உங்கள் லைஃப்ல நீங்கள் ஆசைப்பட்டு கிடைக்காத ஒரு விஷயம் எதை சொல்லுவீங்க?
எங் என் லைஃப்பில் ஆசைப்பட்டு கிடைக்காத ஒன்றுன்னா எங்கள் மாமா பொண்ணு மேலே ஒன்று ஆசைப்பட்டேன். அது எனக்கு இன்ன வரைக்கும் கிடைக்கல. ஸோ எங்கள் மாமாவே இது பண்ணியிருக்காரு ஒரு வாட்டி, சரி நீ நீ வந்து கொஞ்சம் நல்லா இது பண்ணு, என் பொண்ணை தரேன் அப்படி இப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் சொன்ன மாதிரி வாக்கு மாறினார். அதுலேருந்து எல்லாத்தையும் விட்டாச்சு. அவர் ஆசை காமிச்சு இது பண்ணியிருக்காரு. நான் அதை நிறைய விஷயம் இழந்திருக்கேன், இன்ன வரைக்கும் எனக்கு எதுவும் கிடைச்சது கிடையாது. உங்களுக்கு நிறைய விஷயம் ஆசை காமிப்பாங்க, அதை இது பண்ணாதீங்க. சொந்தம் பந்தம்னு உங்களுக்கு அதை செய்கிறேன் இதை செய்யேன்னு சொல்லுவாங்க. ஆனால் சொந்தத்தால் நீங்கள் இழந்த விஷயம் அதிகம். சொந்தக்காரங்களை யாரையும் நம்பாதீங்க. சொந்தக்காரங்க ஒரு ஃபேக்கு. அதனால மாமா வீடு அத்தை வீடுன்னு எதுவும் நம்பி அவங்க சொல்கிறதெல்லாம் இது பண்ணாதீங்க. நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுங்க, படிங்க, அப்புறம் சந்தோஷமாக இருங்க.
கிடைச்ச கிஃப்டான பர்சனை யாரை சொல்லுவீங்க?
என் மனைவி, my dear wife.
ஏன் ஏன் அப்படி மனைவி?
எங்கள் ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்குது, மேட்சிங் நல்லா இருக்குது. எப்போனா ஒருத்தர் சண்டை அடிக்கடி ஆகாது.
உங்கள் லைஃப்லேயே ரொம்ப முக்கியமான கிஃப்டான பர்சனை யாரை சொல்லுவீங்க?
அது எங்கள் அம்மா தான்.
எதனால சொல்கிறீங்க?
ஏன்னா நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் கொஞ்சம், அதாவது எனக்கு பிடிச்ச விஷயம் எதுனா செய்ய வைப்பாங்க. பிடிக்காத விஷயத்த வந்து ரொம்ப இது பண்ணுவாங்க. ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு எது எது பிடிக்குதோ அதை வந்து நான் செய்யவே கூடாதுங்கிற மாதிரி நினப்பாங்க.
இப்போ நீங்கள் ஆசைப்பட்டு கிடைக்காத ஒரு விஷயம் எதை சொல்லுவீங்க?
லவ்.
லவ்வா? கிடைச்சதே இல்லையா? ஒரு நீங்கள் என்ன?
எனக்கு அப்பா அவங்க கிடைக்கல. நான் பிறந்த இதுலேயே இறந்துட்டாங்க. எனக்கு அவங்கள பற்றி அப்பா அந்த அந்த இது ஃபீல் பண்ணதில்லை, அது அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததில்லை, தெரியாது. அதனால் அவங்க இருந்தால் நான் கொஞ்சம் பெட்டராக இருந்திருப்பேன். ஒரு அளவுக்கு நல்லா படித்து ஏதோ ஒரு இடத்துக்கு இருந்திருப்பேன். அம்மா தான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. அதனால் அப்பா கொஞ்சம்.
இது ஓகே.
உங்கள் சின்ன வயசுல நீங்கள் ஆசைப்பட்டு கிடைக்காத ஒரு விஷயம்னு எதை சொல்லுவீங்க?
ஆசைப்பட்டு கிடைக்காத விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. நான் ஒரு சின்ன சின்ன கோல்ஸ் வைப்பேன், அதை ரீச் பண்ணிடுவேன். அப்படி தான் நான் வந்து ட்ரிச்சி வின் பண்ணேன், சவுத் இந்தியா ரன்னர் அப் வரைக்கும் வந்தேன். நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா நான் இந்தியா லெவல் போகணுன்னு ஆசைப்பட்றேன். அந்த கோலை எப்படியாச்சும் ரீச் பண்ணிடணும், அதுதான் என்னோட ஆசை, மிகப்பெரிய ஆசை.
உங்கள் வாழ்க்கையில கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட்னு யாரை சொல்லுவீங்க?
என்னுடைய தொழில் தான், என்னுடைய கைத்தொழில் தான்.
என்ன என்ன தொழில் பண்ணுறீங்க? என்ன தொழில் பண்ணுறீங்க?
நான் லிஃப்ட் கம்பெனியில் இருக்கேன், சொந்த தொழில். அதை வச்சு தான் நான் யாரையும் நம்பலை, யார்கிட்டையும் நான் இது எதிர்பார்க்கல.
உங்கள் லைஃப்லேயே கிடைச்ச பெஸ்ட்டான பர்சனை யாரை சொல்லுவீங்க?
My father
எதனால சொல்கிறீங்க?
is uh, guiding me in everything, from the ஃபைனான்ஸ்லேருந்து எல்லாத்துலேயுமே is guiding me.
இப்போ இருக்காங்களா அவங்க?
Is there, still guiding me.
என்ன Still guiding you. இப்போ எனக்கு என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நான் I'm retired no, ஜனவரியோட ரிட்டையர் ஆகிட்டேன்.
நீங்கள் சின்ன வயசில் ஆசைப்பட்டு கிடைக்காத ஒரு விஷயம் எதை சொல்லுவீங்க?
அப்படி எதுவும் கிடைக்காத மாதிரி நான் ஆசைப்பட்டதும் இல்லை, கிடைக்க கிடைக்காததும் இல்லை.
இப்போ ரொம்ப ஒரு சின்ன வயசில் இந்த பொருள் வேணும் அந்த பொருள் வேணும் ஏதாவது ஒன்று ஆசைப்பட்டிருப்பீங்க. ஏதாச்சும் ஒரு பொருள் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே, கிரிக்கெட் கோச்சிங் பண்ணணும்னு பார்த்தா அது கிடைக்கல.
நீங்கள் பார்க்க அம்பையர் மாதிரி தான் இருக்கீங்க.
அம்பையர் இல்லை, கோச்சிங் மீன்ஸ் playing for playing.
கோச் பண்ணுறது Play பண்ணியிருக்கீங்களா எங்கேயாச்சும்?
I played for my college, school, அப்புறம் ஆஃபீஸ் எல்லாத்துக்கும். I am a tennis player also.
உங்கள் நேம் என்ன?
Lakshmi Narayanan.
Okay okay, nice name.
Thank you.
உங்கள் லைஃப்லேயே கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்டான பர்சன் யாரை சொல்லுவீங்க?
என் சிஸ்டர்
சரி, நேம் என்ன?
உமா ஸ்னேகா.
இது எதனால
அம்மா இல்லை, அம்மாவுக்கு அப்புறம் அவங்க தான் எனக்கு. அவங்க கிடச்சதே பெரிய கிஃப்டாக நினைக்கிறேன்.
உங்கள் லைஃப்லேயே கிடைச்ச பெஸ்ட்டான பர்சனை யாரை சொல்லுவீங்க?
பெஸ்ட்டான பசங்கன்னா க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
எதனால சொல்கிறீங்க?
எதனாலனாக்கா சின்ன வயசுலேருந்தே ஒன்றா தான் படிச்சிருக்கோம், ஒன்றா தான் வளர்ந்துருக்கோம், ஒன்றா தான் இருந்தோம்.
உங்கள் சின்ன வயசுலேயே நீங்கள் விரும்பி கிடைக்காத ஒரு கிஃப்ட்னு எதை சொல்லுவீங்க?
எதுவுமே எனக்கு கிடச்சது இல்லையே,
எதுனா ஏதாச்சும் ஒன்று கிடச்சிருக்கு, ஒன்றுமே கிடைச்சது இல்லையா?
எதுவுமே கிடைக்கல இது வரைக்கும்.
நீங்கள்
எனக்கு என் அக்காவோட பேபிஸ் தான் ரொம்ப பிடிக்கும். எப்படி சொல்கிறது, நாங்கள் மிஸ் பண்ணது எல்லாமே, எங்கள் சின்ன வயசில் நாங்கள் மிஸ் பண்ணது எல்லாமே என் பேபிஸ் கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
நீங்கள் நினை நீங்கள் நினச்சி கிடைக்காம ஒரு விஷயம் எதை சொல்லுவீங்க?
நிறைய இருக்குது மிடில் கிளாஸ் லைஃப்னால, ஸோ நிறையவே மிஸ் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே எங்கள் பாப்பாவுக்கு கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப மிஸ் பண்ண ஒரு ஐட்டம்னு எதை சொல்லுவீங்க?
எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் நிறையவே நான் மிஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு ஒயிட் கலர் ஃப்ராக்னால் ரொம்ப பிடிக்கும். இந்த வெட்டிங்க்கெலாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எங்கள் வீட்லேயும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நானும் வாங்கலை, அது ரேட்டும் அதிகம், அதனால நான் வாங்கலை.
உங்கள் வாழ்க்கையிலே கிடைச்ச வரம் யார்?
எனக்கு கிடைச்ச வரம் எங்கள் அம்மா தான்.
எதனால சொல்கிறீங்க?
எங்கள் அம்மா வந்து என்னை அப்படி வளர்த்தாங்க. நான் இப்போ கொஞ்சம் வறுமையில் இருக்கேன்.
சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்டு கிடைக்காத ஒரு விஷயம் எதை சொல்லுவீங்க?
ஆசைப்பட்டு கிடைக்காததுன்னு இல்லற வாழ்க்கை தான். அது இதுவாகி போச்சு. சின்ன வயசில் என் ஒய்ஃப் இறந்துட்டா. இப்போ நான் வந்து தனியாக தான் இருக்கேன். க ஹோட்டலு கிட்டலு எங்கேயாவது அம்மா உணவகத்தில் சாப்பிட்டுக்கிட்டு.
லைஃப்லேயே கிடைச்ச பெஸ்ட்டான பர்சனை யாரை சொல்லுவீங்க?
பெஸ்ட்டான பர்சன்னா அம்மா, அப்பா, அக்கா சொல்லலாம்.
எதனால சொல்கிறீங்க?
எதனாலனா அவங்க சின்ன வயசுலேருந்து நம்மளை வளர்த்துருக்காங்க, கூடயே இருந்திருக்குறாங்க. அக்காலாம் பழக்கம் நல்லா பேச்சு துணை அவங்களாம் இருந்திருக்காங்க. அதனால் பிடிக்கும் ரொம்ப அவங்கள.
நீங்கள் ஆசைப்பட்டு கிடைக்காத ஒரு பொருள்னா எதை சொல்லுவீங்க?
ஆசை கிடைக்காத பொருள்னால் நிறைய இருக்குது சொல்லலாம்.
முக்கியமான ஒரு பொருள் இருக்கும்ல, அதை சொல்லுவேன்.
பைக்கு இப்போ தான் உடஞ்சிச்சி, அதுதான் கஷ்டமாக இருக்குது. ம்.
ஆம்பிஷன் என்ன? பெருசாக என்ன ஆகணும்?
எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே போலீஸ் ஆகணும்னு ஆசை. ஏன்னா நான் நிறைய மூவிஸ்லாம் பார்க்கும்போது அந்த ஃபீல் கிடைக்கும், நம்மளும் இதே மாதிரி வ வாழ்க்கையில் முன்னேறணும்னு. ஸோ எனக்கு வந்து ஐஏஎஸ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த மாதிரி எதாவது இருந்தால் கூட ஓகே. எங்கள் அப்பா கலெக்டர் கூட நீ ஆகலாம்.
ஆ, நீ கலெக்டர் ஆகலாம். உனக்கு என்ன ஆகணும்? பெரிய பெரிய பையன் என்ன ஆகணும்?
எனக்கா?
ஆமாம்,
எனக்கு ஒரு டாக்டர் மாதிரி ஆகணும்.
டாக்டர் மாதிரி ஆகணுமா இல்லை டாக்டர் ஆகணுமா?
டாக்டர் மாதிரி.
டாக்டர் மாடி ஆகணுமா?
ஆமாம்.
என்ன டாக்டர் ஆகணும்? உனக்கு பிடிச்ச கார்ட்டூன் என்ன?
கார்ட்டூனா?
ஆமாம்,
டோரிமான்.
டோரிமானா?
ஆமாம்.
டோரிமான் ஒரு பையில நிறைய ஐட்டம் வச்சுருப்பார்ல, ஹெலிகாப்டர்லாம் வச்சுருப்பாரா?
ஆமாம். ஆமாம்.
உனக்கு என்ன வேணும்?
எனக்கா?
ஆமாம்,
எனக்கு ஒரு ட்ரெயின் வேணும்.
ட்ரெயின் வேணுமா?
ட்ரெயின்
எவ்வளோ ட்ரெயின் இருக்கு பாருங்க.
ட்ரெயின் டாக்கு.
ட்ரெயின் ட்ராக் வேணுமா? உனக்கு என்ன கார்ட்டூன் பிடிக்கும்?
எனக்கா?
ஆமாம்,
டின் போக்கிமான்.
போக்கிமானா? உனக்கு என்ன
ஆ,
போ
பிடிக்கும்?
போக்கிமான் தான் பிடிக்கும்.
போக்கிமான்.
போக்கியம் போக்கிமான் பால்லாம் வச்சிருக்கியா?
இல்லை,
வாங்கி தரட்டுமா?
ஆனால் கார்ட்ஸ்லாம் நான் கலெக்ட் பண்ணுவேன்.
கலெக்ட் பண்ணி என்ன பண்ணுவீங்க?
விளாடுவோம்.
சேமித்து வச்சு அதை வச்சு தான் வாங்கலாம் ஃபாரினில். அந்த மாதிரி ட்ரேட் பண்ணுவாங்க
ஆமாம், என்ன என்ன வேணா விளாடலாம்.
இப்போ ட்ரெயின் பண்ணுவியா?
ஃபாரின் ட்ரேட்லாம் பண்ணுவேன்.
Okay okay. பிடிச்ச ஹீரோ யாரு?
தெரியல.
சூர்யாவா, சிங்கமா?
எது எதில் போக்கிமான்லையா இல்லை
இல்லை போலீஸ் படம்? போலீஸ் படம் பிடிக்கும். நீ என்ன படம்?
சிங்கப்படத்தில் நடிச்சார்ல, அவர் பேர்?
சூர்யாவா?
ஆ,
அவரை பிடிக்குமா? இல்லை டைலாக் சொல்ல,
டைலாக்கா?
ஒரு போ போலீஸ் டைலாக் சொல்லு.
நான் அடித்தா ஒன்றரை டென் வெயிட். பார்க்குறியா பார்க்குறியா? Subscribe to Madras vibe.
Subscribe to Madras Vibes. Subscribe to Madras Vibes.